ஒரு cup அவல் இருந்தால் போதும், ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். எல்லாரும் ரசித்து சாப்பிடுவாங்க. அவலை ஒரு பேனில் ஹீட் பண்ணிவிட்டு அப்படியேவும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்தால் நல்லாயிருக்கும். நல்லா சூடாயிருச்சான்னு பாருங்கள். எல்லா பக்கமும் சூடாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஆற வச்சு ரெண்டு ஏலக்காயை போட்டு அது நுணுக்கி வச்சுக்கிறணும். கால் cup வேர்க்கடலை, வேர்க்கடலையை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிறணும். இதை ஒரு ஒரு நிமிஷம் வறுத்தா கூட போதும். ஏற்கனவே கடைகளில் வறுத்த வேர்க்கடலை, உப்பு இல்லாத வேர்க்கடலை, அதை தோல் எடுத்துட்டு கோஸை அரைச்சி வச்சுக்கோங்க. நான் கூட கொஞ்சம் பவுட்ரு ஆக்கிட்டேன். அப்புறம் ஒரு தேங்காய் சீல் அளவுக்கு தேங்காயை எடுத்து அரைச்சி கோஸை அரைச்சி அப்படியேவும் வதக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் போடலாம். வேர்க்கடலை கொஞ்சம் கோஸாக இருந்துச்சுன்னா இடையில கடிபடையில் நல்லாயிருக்கும். முக்கால் கப்பு வெல்லம், ஒரு cup தண்ணி, அதை கரைச்சி காய்ச்சி வச்சுக்கிருவோம். இதில் தான் அந்த அவலை போட்டு வேக வைக்க போகிறோம். மண் எடுக்கிறதுக்காக காய்ச்சிருக்கேன். அதை ஊற்றி அப்படியேவும் கிண்டிக்கிற வேண்டியதுதான். அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட கலக்கிட்டு அடுப்பில் வைக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். வெள்ளை தண்ணி வந்து ஒரு கப்பு, அந்த ஒரு cup அவலுக்கு அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு நெய் எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. நம்ம வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது போட்டாலே கரெக்டாக இருக்கும். தேங்காயில் வேறு எண்ணெய் வரும், அது ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது பொடிச்ச வேர்க்கடலையை போட்டுக்கிறணும். இதை போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். அவல் வேகிறதுக்கு மட்டும்தான் வெள்ளை தண்ணி. இது அந்த இதுலேயே சேர்ந்து அப்படியே பிளெண்ட் ஆகி வந்துடும் நல்லா. அடுத்து தேங்காயை போட்டு கிண்டிக்கிறணும். எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது. மொத்தம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்ல ஒரு பர்ஃபி ரெடி ஆயிரும். இதுக்கும் கூட நெய் தேவையில்லை. நான் கொஞ்சம் ஒட்டாமல் வர்றதுக்காக போட்டிருக்கேன். அந்த சமப்படுத்தியில் பாருங்கள், அந்த கரண்டி எல்லாமே அப்படியே ஷைனிங்காக இருக்குது. நல்லா அதில் எண்ணெய் வருது. நல்லா சமப்படுத்தி விட்டுக்கிற வேண்டியதான். கரண்டி வச்சு தேய்ச்சி விட்டுட்டு
அஞ்சு வைக்கணுமா நாலு வைக்கணுமா?
அப்படியேவும் பீஸ் போட்டுக்கிற வேண்டியதான். செஞ்ச உடனே காலியாயிரும். ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ஆரோக்கியமான பொருள்கள் எல்லாமே வீட்டில் எல்லோரும் ரசித்து சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.